இழுத்து கொண்டு போனான். தெரியுமா உங்களுக்கு? அந்த வாலிபர்களை, நன்றாக யுத்தம் பண்ணக்கூடியவர்களை, கல்வி அறிவு பெற்றவர்களை, ஞானத்தினால் நிறைந்தவர்களை அவர்கள் எப்படியாயிலும் எப்படியாயிலும் தனக்கு உபயோகப்படுத்த வேண்டும் என்று வாலிபர்களை கட்டி இழுத்து 1800 கிலோமீட்டர் அம்மணமாக சரியான ஆகாரம் கொடுக்காமல் அடிமைகளைப் போல நடத்தி அவர்களை எடுத்துக் கொண்டு போனான். போகிற வழியில அவர்களுடைய பிறந்த இடத்தை மறப்பதற்கு, அவருடைய அப்பா பெயரை மறப்பதற்கு நேபுகாத்நேச்சார் காரியங்களை செய்திருந்தான். தானியேலுடைய அப்பா பெயரை வேதத்தில் நீங்கள் காணவே முடியாது, அழித்து விட்டார்கள். ஒரு யூத மனிதன் தன்னுடைய அப்பா பெயரை சேர்த்து தான் சொல்லுவான், அல்லது இவனுக்கு பிறந்த இவன் குமாரன் என்று தான் சொல்லுவான். திமேயு என்கிற பிச்சைக்காரன் பெயரை கூட என் சத்தியவேதம் திமேயுக்கு பிறந்த பர்த்திமேயு என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் யூதர்களிடத்திலே பெருமை பாராட்டுவார்கள். அவர்களுக்கு இருந்த பெருமையெல்லாம் அழித்து தானியேல் என்று அவன் தனியாக தன்னுடைய அப்பா பெயரை கூட தான் எழுதின புஸ்தகத்துல குறிக்க முடியாம அழிக்கப்பட்ட நிலையிலையும், தனக்கு முன்னதாக ராஜ உபசரம் நடந்த போதும் அதை தீட்டு என்று சொல்லி தன்னுடைய பரிசுத்தத்தை காத்து கொண்ட அந்த தானியேல் ஜெபித்த போது அவனுடைய ஜெபத்தை மேலே போகாதபடிக்கு பெர்சிய தேசத்தின் அதிபதி தடுத்தான் என்று என் வேதம் சொல்லுகிறது. அவனுடைய ஜெபத்தை தடுக்கவில்லை, ஜெபத்துக்கு வருகிற உத்தரவை தடுத்தான் என்று என் சத்திய வேதம் சொல்கிறது. கண்களை திறந்து நன்றாக வேதத்தை படிக்கும்படியாய் கேட்கிறேன். உங்கள் மேலே செய்து கொண்டிருக்கிற இந்த ஆவிகள்.